திருநெல்வேலி மாவட்டம் Panagudi யில் நீரோட்டம் பார்த்தோம். இந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட் வச்சுருக்கோம். இது மொதல் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் என்னென்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து எண்பது பர்சன்டேஜ் உப்புத்தன்மை இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணதாக இருந்தால் நாற்பது பர்சன்டேஜ் கீழே தான் இருக்கணும் உப்போட தன்மை. கூடி போனால் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கீழே இருக்கலாம், ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே போகக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் டு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. ரெண்டு ரீடிங் எடுத்திருந்து ஒரே பாயிண்டில் என்னென்னா எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. இந்த பாயிண்ட் தான், அந்த கல் இருக்குல்ல அந்த பாயிண்ட்டு தான். இந்த இடத்துல அவங்க போர் போட்டாலும் தண்ணி அவங்க குடிக்க முடியாது, உப்பு தன்மையாக தான் இருக்கும். அதுக்கு பிறகு அந்த பனைமரம் இருக்கிற இடத்துல ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான் உப்போட தன்மை இருந்து. அதனால் அவங்க வந்து அந்த இடத்துல போர் போட்டுக்கிடலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு. நேற்று தான் அந்த போர் போட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்த இடம் அந்த பனைமரம் பக்கத்தில் பார்த்துருந்து நேற்று தான் அவங்க போர் போட்டிருக்காங்க.
தண்ணி மேலேயே இருக்குது இருபத்தஞ்சி மீட்டர் தண்ணி மேலே இருபத்தஞ்சி மீட்டரில் இருக்குது.
தண்ணி நல்லா தான் இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அந்த அந்த பாயிண்ட்டுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு டிஃப்ரெண்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அடியிலேருந்து அதான் இருபத்தஞ்சு அடி தான் வரும்.
முந்நூறு அடி வரை பார்த்துருக்கு.
அந்த இருபத்தஞ்சு அடியிலே ஒரு பாயிண்ட் உப்பு தன்மையாக இருக்குது, ஒரு பாயிண்ட் உப்பு தன்மை கம்மியாக இருக்குது. அதில் வரக்கூடிய நீரோட்டங்கள் வே திசைகள் வேறு, இந்த பாயிண்டில் வரக்கூடிய நீரோட்ட திசைகள் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ரிப்போர்ட்டு தான். நம்ம அந்த பாயிண்ட் எடுத்த ரிப்போர்ட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீயில் வந்து பாயிண்ட் வருது மார்க்கிங்கு. கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர் குவாலிட்டி வந்து என்னென்னா நாலாயிரத்தி அறுபத்தஞ்சு இருக்குது, ஹையாக தான் இருக்குது. வாட்டரு குவாலிட்டி எழுபத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது. உப்போட தன்மை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது.